வீட்டுக்குள்ளே பாசிட்டிவ் எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணணும்னா பச்சை கற்பூரம் அதிகமாக யூஸ் பண்ணணும், கிராம்பு அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வாசனை பொருட்கள் அதிகமாக பயன்படுத்தணும். பூக்கள் வாசனை எப்போவுமே இருந்ததுன்னா வீட்டுக்குள்ளே பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இப்படி நம்ம தொடர்ந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் இது எல்லாத்தையும் சேர்த்து சிம்பிளாக ஒரு கோன் ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் கொண்டு வந்துடலாம். அதுக்கு நான் பூஜை அறையில் பயன்படுத்தின பூக்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கலாம். அதில் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே பிடிக்கக்கூடிய தாமரை பூ இதழ்கள், மறிக்கொழுந்து இதெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்பவே சிறப்பு. இப்போ இந்த நல்ல காஞ்ச பூக்களோட ரெண்டு ஸ்பூன் அளவு கிராம்பு, மூணு பே லீஃப் அதாவது பிரியாணி இலை அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு பச்சை கற்பூரம், ஒரு ஸ்பூன் ஜவ்வாது, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் மேக்ஸிமம் எவ்வளோ பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பவுடரை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஒரு பவுலில் எடுத்துகிட்டு இதில் ரெண்டு ஸ்பூன் சுத்தமான நெய் இருந்தால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கைவிட்டு நல்லா கிளறிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும், அந்த அளவுக்கு நெய் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இடது கையில் கொஞ்சம் போல் எடுத்து வச்சு கோன் ஷேப் வர்ற மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி அழுத்தி கோன் ஷேப்பு கொண்டு வந்துருங்க. நல்லா அழுத்தி கோன் ஷேப் கொண்டு வரணும், இல்லாட்டி உதிர்ந்து போயிடும். இப்போ இந்த கோன் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாக்ஸில் போட்டு பூஜை அறையில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. காலையிலையும் ஈவினிங்கும் ஒரு ஒரு கோன் வச்சு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா இதில் போட்டிருக்க பச்சை கற்பூரம், பூக்கள் வாசனை, ஜவ்வாது, பாம்பு எல்லாமே சேர்ந்து வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இது எல்லாமே பரிகாரத்துக்கு சேர்க்குற பொருட்கள் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடும் கோவில் போல் நல்ல மணமாக வாசனையாக இருக்கும்.